மாதங்களையும் நம்ம நடத்துவோம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் நம்ம.
அது
ஏன்னா எல்லோரும் நிறைய பேருக்கு அது, ஏன்னா எல்லாருக்கும் போய் இது ரீச் ஆகணும். இவ்வளோ சேர் காலியாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வு அடிக்கடிக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நாள் நடக்கும்போது மாற்றமாக இருக்கும். அந்தந்த நாளில் வந்து அவங்க கலந்துடணும், மிஸ் பண்ணக்கூடாது அதை. ஏன்னா இங்கே எல்லா நிகழ்வுமே ஒரு காரண காரியமாக தான் நடக்குது. இங்கே எல்லாமே தேவை இருக்குது, அது இல்லைன்னு கிடையாது. ஆனால் நம்ம அந்த தேவை எது சரி நம்மளால் சூஸ் பண்ண முடியல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதுதான் சரின்னு தெரியும். அப்போ அந்த சரின்னு தெரிஞ்சு நம்ம ஏன் மிஸ் பண்ணுறோம்? இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருக்கும் நல்லது தேவை, எல்லாரும் சந்தோஷமான எல்லாருக்கும் தோணும். அப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சி வைக்கிறாங்க, நம்ம ஏன் போக மாட்டோம் அப்படின்ற கேள்வியை வராத நபர்கள்லாம் கேட்கணும் இங்கே. ஏன்னா இவர் எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, ஆனாலும் இருந்தாலும் ஒரு சிலர் வரல. ஏன்னா இப்போ ஒருத்தர் அவ்வளோ சிரமப்பட்டு ஒரு சில இதே நம்ம வீட்டில் இருக்கிற செஞ்சால் நம்ம விட்டுடுவோமா? போக மாட்டோம். ஏதோ ஒரு காரணம் அர்த்தம் ஒன்று தானே ஒரு எண்ணத்தை நம்ம போக மாட்டோம். இதை நம்ம தான் மாற்றிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாற்றம் வரும். ஏன்னா இங்கே அர்த்தம் ஒன்று பொருள் நம்ம ஒரு பொருள். ஒருத்தருக்கு வலிக்கும்னா ஒரு நாள் உனக்கும் வலிக்குன்றதான் இங்கே நீதி. ஏன்னா இங்கே எல்லாரும் ஒரு சங்கிலி பிணைப்பில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இன்றைக்கி ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை வச்சு நாங்கள் வந்து வர வச்சு இங்கே பேசணும், ஐயாவை கூட்டு வந்துருக்கோம், எல்லாரும் பேசணும்னு நினைக்கும் போது அதுக்கான ஆளுங்கள்லாம் இங்கே வந்துட்டாங்கன்னா இப்போ ஐயாவுக்கு ஒரு சந்தோஷம், அப்போ எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ ஒரு மனசு ஐயா வேறு வர வச்சுட்டோம், இங்கே ஆளுங்களே வரலையே, கூட இருந்து எல்லாரும் செஞ்சவங்க இப்போ அவங்களே வரலன்னு அவருக்கு மனசு வருத்தம் இல்லை. இங்கே தான் கருணை மிஸ் ஆகி போயிடுது. இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. உன் குடும்பத்தில் இருந்தாலும் எப்படி ஓடு ஓடிடுவேன், அடுத்தவங்கனால நம்மளால முடியல. இந்த தான் வேற்றுமை ஏற்படுது. இதனால தான் நமக்குள்ள பிரச்சனையோ ஒரு ஏற்றத்தாழ்வோ மன சங்கடமோ சரியான அறிவை புரிஞ்சிக்க முடியாது போகிறதுக்கு காரணம். அதை நம்ம பண்ணக்கூடாது. எல்லாரும் இந்த சன்மார்க்க சங்கத்தை ஒட்டி இருக்கிறவங்களும் சரி, நார்மல் பீப்புளும் சரி, ஐயாவோட டச்சில் இருக்கிறவங்க எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சூழல் வைக்கும்போது வந்து கலந்துங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்புறாங்க இல்லையா ஒருத்தவங்க, நம்புறவங்க நம்ம அதை வந்து பார்க்க கம்மியாக இருக்குன்னு நான் கேட்டேன்னா ஒரு மனசு கூப்பிட்டோம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த கஷ்டத்தை யார் கொடுக்குறா? நம்ம கூட சகமாக சந்தோஷமாக பேசுகிறவன் பார்த்து பேசுகிறோம். நம்ம கஷ்டம் கொடுப்போமா அப்படின்னா கொடுக்குறோமே, தெரில, தெரியாமல் செய்கிறாங்க. அந்த செயலை எல்லாரும் அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி மாற்றம் பண்ணின்னு வரத்துக்கான சூழலுக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இதை நான் வந்து ஒரு அன்பான கோரிக்கையாக நான் கேட்குறேன். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் அன்பு தேவை. அன்பு கருணை இல்லாமல் இங்கே எதுவும் மாறாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த அன்பு எப்போ தேவைப்படும்? நம்மகிட்ட ஒரு வலி வரும்போது அந்த அன்பு தேவைப்படும். அந்த வலி வரும்போது தேவைப்படணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருக்கும்போது அந்த அன்பு உள்ளே வந்தால் தான் அது அறிவாக மாறும், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்றது தான் உண்மை. வலி வந்ததுக்கப்புறம் வந்து அந்த வலி போனால் திருப்பி அது போயிடும். ஆனால் வலி இல்லாதப்பயே நம்ம அன்பு கருணைக்குள்ளே நம்ம போகிறதுக்கான சூழலோ இந்த மாதிரி நான் ஏற்படுத்த நிகழ்ச்சிக்குள்ளே கலந்துக்கிறதோ முடிஞ்ச வரையும் பிற உயிர் மேலே அன்பாக செயல் நம்ம செஞ்சால் அது அறிவாக கருணையாக தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா சூழல் எல்லாத்தையும் மாற்றிடும். நீ கருணையாக இருப்பனாலும் சூழலுக்கோசம் நான் இருப்பேன்னா சூழல் மாறினா திருப்பி மாறிடுவேன். ஆனால் சூழல் நல்லா இருக்கும் போது வந்து இந்த மாதிரி பேச்சையும் கருணையான செயலை செய்கிற நிகழ்வுகளையும் கலந்துனாங்கன்னா பெரிய மாற்றம் வரும். இது எங்கள் எல்லாருக்கும் விண்ணப்பமாக கேட்குறேன். எல்லாரும் அது மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி வச்சு எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா அடுத்த மனுஷன் நம்ம கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்க வேண்டாம். அதனால் நான் சொல்கிறேன். இப்போ அவர் கஷ்டப்பட்டு எனக்கு தெரியுது, நான் அதனால் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் நிகழ்ச்சி வச்சு என்னை பதினோரு மணிக்கு வர சொன்னார், நான் பத்து மணிக்கு வந்துருக்கிறேன் இங்கே. காரணம் நிகழ்ச்சி எந்து நான் லேட்டாக வர முடியுமா? இங்கே எல்லாரும் அதான் நினைக்க விட்டணும், நம்ம நினைக்கிறோம், அதான் மாற்றிக்கணும்.
ஐயா ஐயா வந்து திருவெற்றியூர்லேருந்து வராங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து வராங்க. ஆனால் நம்ம மக்களால் பக்கத்துலேயே நாலு தப்படி வச்சோம்னா அந்த மீட்டிங் ஹாலுக்கு வந்துடலாம். நம்ம யாரும் வரல. அதுபோல் அது வந்து ஐயா சொன்னது தான். அவங்க வந்து நாற்பது கிலோமீட்டர் காலையிலே ஏஞ்சி ஏ நாலு மணிக்கு ஏஞ்சி எல்லா வேலை ஜீவகாருண்ய வேலைகளையும் முடிச்சுட்டு அவங்க அவசர அவசரமாக வந்து நமக்கு இப்போ நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இங்கே இருக்காங்க. நம்மளால் நாலு தப்படி ஏஞ்சி வச்சாலே இங்கே வந்துட முடியும். அதுவும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், அழகாக வந்துருந்துருக்கலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறோம். இது மூலியமாக ஐயாவோட மெசேஜ் எல்லாருக்கும் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம முயற்சி செய்வோம். ஐயா சொன்ன மாதிரி நம்மளும் அந்த கருணையோடு இருந்து நம்மளும் முயற்சி செய்வோம். உயர்தாழ்வுகளை இல்லாமல் அவர்களுக்கும் இது போய் சேரணும்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டிக்குவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.